காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்தந்தை இன்பன் சோதிப்பர் கோட்டைக்காடு பங்கை சார்ந்தவர். கோட்டைக்காடு உங்களுக்கு தெரியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்த ஒரு விசுவாசம் நிறைந்த ஒரு பங்கு. கோயில் எப்பயும் ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த ஊரில் கிராமமாக இருந்தாலும் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும் அந்த கோயில். நிறைய முறை நாங்கள் போயிருக்கிறோம். அதனால் நிறைய குருக்கள் அந்த பங்கிலே உருவாகி இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆறு மாதம் சிறப்பாக இன்பன் சோதிப்பர் அவர்கள் நம்மிடையே பணியாற்றியிருந்தார்கள். முக்கியமாக அன்பியங்கள் நடத்துவதிலும் வீடுகள் சந்திப்பதிலும் கிராமப்புறங்களில் பணி செய்வதிலும் சிறப்பான பணியாற்றினார்கள். நமக்கு பேருதவியாக இருந்தார்கள். அந்த கல்லறை திருநாள் அன்னைக்கு அந்த அந்த பத்து நாளும் பயங்கரமான வேலை செஞ்சாங்க. அந்த கல்லறை சுத்தம் பண்ணுறது, நீங்கள் சுத்தம் பண்ணீங்களோ இல்லையோ, நாலு இருக்கிறவங்களுக்கும் ஃபாதர் நிறைய கடின உழைப்பை கொடுத்தார். ஒரு பத்து பதினஞ்சு நாள். இப்பொழுது பாதரக்குடி என்ற பங்கிலே உதவி பங்கு பணியாளராக பணி செய்து கொண்டிருக்கிறார். பாதரக்குடி ஒரு பழமையான பங்கு. ஓரியூரிலிருந்து ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள நம்முடைய மறைமாவட்டம். பெரிய பங்கு, நிறைய கிராமங்கள், நிறைய வேலை. அதனால் நிறைய வேலையை செய்து கொண்டிருப்பதாக தந்தை அவர்கள் சொன்னார்கள். எனவே அவரை கூப்பிடணும்னு யோசித்தப்ப நான் எந்த திருவிழாவில் கூப்பிடுறதுன்னு யோசித்தேன். அந்த நேரத்தில் திருவிழாவுக்கு கூப்பிட முடியாது, மாதரசில் கூப்பிட முடியாது. ஏன்னா பங்கு இருக்கிறப்ப இங்கே தான் கூப்பிடணும்னு யோசித்தப்ப பங்கு திருவிழாவுக்கு கூப்பிடலான்னு நினச்சிருந்தேன். இந்த ஆண்டு பங்கு திருவிழா நாம் எளிமையாக கொண்டாட இருப்பதால் இடையிலேயே வரவழைக்கலாம் என்று அருட்தந்தை அவர்கள் வரவழைத்திருக்கிறோம். எனவே இந்த அவருடைய பணி சிறக்கவும் நல்ல சிறப்பாக பணி செஞ்சு இந்த தஞ்சை மறை மாவட்டத்திற்கு ஒரு சிறந்த பணியாளராக விளங்கவும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் அவரை மனமார வாழ்த்தி இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்கிறோம். ஒரு சிறிய அன்பளிப்பு உதவி தந்தை அவர்கள் பங்கின் சார்பில் அவருக்கு அளிப்பார். பங்கு சார்பில் சத்தியம் அவர்கள் ஒரு சிறிய உரை, ஒரு சில வார்த்தைகள் சொல்லி கொண்டாடுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். தந்தையை பற்றி சொன்னால் எல்லோருக்கும் எல்லாமுமாய் இருக்கிறார். அதுதான் அவருக்கு பொருத்தமான. அவர் செயல்படாத ஃபீல்டே இல்லை. ஆறு மாசத்துல, அந்த ஆறு மாசத்துல எவ்வளவு பெரிய காரியங்கள் செய்ய முடியுமோ அதை பூரா செய்த நல்ல தந்தை. அவரை இங்கே வரவேற்பதிலே, உங்கள் அனைவரும் சார்பிலே வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தந்தை அவர்கள் நீடு வாழ்க என்று வாழ்த்துவோம். தந்தை அவர்கள் நம்ம பெரிய தந்தையை சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம கூட ரொம்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்காக நிரம்ப நாம் ஜெபிப்போம். ஏன்னா வந்து துக்குருன்னு இருப்பார், அந்த சுற்றி இருக்கிற பகுதிகளை பூரா சுத்தமாக்கிடுவார். அது அவருக்கே வந்த கை வந்த கலை. வாலண்டரி சர்வீஸ் சொல்றோம்ல, அது தந்தை அவர்களுக்கு பொருத்தம், ரொம்ப மிக பொருத்தமாக இருக்கும். அவர்களை முடிச்சுன்னா அந்த மாதிரி தந்தையர்கள் பிற்காலத்தில் எங்களை அமைப்பு ரொம்ப முக்கியம். We lucky enough to have him here again. அதுதான் நல்லா இருக்கும். அந்த ஆசை நமக்கு. இந்த ஒரு மொத்த பார்த்தாலே பெரிய விஷயத்துக்கிட்டே சொல்றீங்க. ஆ நீங்கள் சொன்னதான் நாங்கள் ஆமோதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. ஆகவே தந்தையர்கள், பெரிய தந்தையர்கள் அவருக்கு பண்ணி மேல் நடக்கும் எல்லாம் செய்வாங்க நம்புகிறோம். மீண்டும் தந்தையர்களை வாழ்த்தி உங்கள் அனைவரும் சார்பிலும் வாழ்த்தி இந்த பொன்னாடையை நீங்கள் அணிவிப்பதாக எண்ணிக்கொண்டு நான் உங்கள் சார்பிலே பொருத்துகிறேன்.
புதிய குருக்களுக்கு வழக்கமாக கைகளை முத்தம் செய்து ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம். அதனால் அந்த தந்தை அங்கே முன்னாடி நிற்பார். வரிசையாக வந்து நீங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து இளைஞர் நற்பணி மன்றம். நமது இளைஞர்கள் சரியான ஆட்கள். இந்த குடில் கொடுக்கிறதும் சரி, மற்ற எல்லா மன்றங்களும் சரி, அட்டகாசமான செயல்பாடு வந்து அவர்கள் துணை அமைக்கிறார். அவர்கள் சார்பிலே தந்தையவர்களுக்கு இந்த பொன்னாடை மிக்க மகிழ்ச்சியுடன் போர்த்தப்படுகிறது. ஏன் மகிழ்ச்சியோடு கைதட்டலாம் பாருங்க. என்ன சத்தம் பாருங்க.
திருத்தொண்டர் பணிக்காக என்னை இந்த மறைவட்ட ஆலயத்திற்கு அழைத்த நமது பேரருட் தந்தை பன்னீர்செல்வம் அடிகளார் அவர்களுக்கு எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த வேளையிலே, நல்ல எந்தெந்த முறையிலெல்லாம் பக்குவப்படணுமோ அந்தந்த முறையில் பக்குவப்படுத்தப்பட்டேன். அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா இளங்குரு மடத்திலே தந்தை அவர்களிடத்தில் இருக்கும் பொழுது நிறைய ஜெபிக்க வேண்டும். இன்னும் பாடல்கள்லாம் ஃபாதர் தான் நிறைய கற்றுக்கிட்டோம். அங்கே மைனர் செமினரியில் இருக்கும் பொழுது பாடல்களை எப்படியெல்லாம் எழுத எப்படியெல்லாம் இசையமைப்பது என்ற குட்டி குட்டியான ஞானம் தந்தையிடமிருந்து தான் நிறைய கற்றுக்கொண்டேன். அங்கிருந்து தந்தையை பார்க்கும்போது ஒரு நடமாடும் நற்கருணை ஆலயம் அப்படிதான். நான் இது வந்து புகழ்ச்சிக்காக சொல்ற, ஒரு சிலர்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தோன்னே தெரியும் இந்த மனிதருக்குள் ஒரு இறைத்தன்மை இருக்குது அப்படின்னு. தந்தையானவர் பேசுகின்றது சரி, பழகுறது சரி, நடக்கின்ற ஒரு அந்த மென்மையான நடை எல்லாமே நிறைய கற்றுக்கொள்ளலாம். நான் கற்றுக்கொண்டேன், நீங்களும் கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு பெரிய வாய்ப்பு மீண்டும் தந்தையிடம் வந்து இந்த ஆறு மாத காலங்கள் திருத்தொண்டர் பணியாற்றுவது. அந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கும் உங்கள் அனைவருக்குமே நன்றி. தந்தை அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, என்னோடு குருமடத்தில் நான் தான் அவரோடு படித்தேன், என்னோடு படித்தேன், படித்தார் என்று சொல்லக்கூடாது. இருவருமே வந்தோம், சேர்ந்தோம். அவர் கல்லூரி முடித்துவிட்டு வந்தார், நான் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு இளம் குருமடத்திலே சேர்ந்தோம். இரண்டு குருக்கள் நாங்கள் இருவருமே பள்ளித்தந்தை அவர்களால் தான் பக்குவப்படுத்தப்பட்டோம் தொடக்கத்தில் இளம் குருமடத்திலே. பிரியமானவர்களே, தந்தை அவர்களும் எளிமையானவர், நல்ல ஞானமுடையவர். என்னோடு ஒரு நண்பனை போன்று பழகினார். இங்கே இங்கே இருக்கும் பொழுது நிறைய கற்றுக் கொடுத்தார். இந்த மாதிரிலாம் பண்ணணும்ப்பா, அங்கே அங்கே போகணும், அதுக்கடுத்து கோயிலில் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும், ஞானஸ்தானம் எடுக்கும்போது இப்படி பண்ண, நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு திருத்தொண்டருக்கு ஒரு உதவி தந்தை சார்பாக அவர் என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் எனக்கு செய்து காட்டினார். எனவே அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே குருக்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற பல அருட்சகோதரிகள், உங்கள் ஒவ்வொருவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எனக்காக நிறைய ஜெப உதவிகளும் அருள் உதவிகளும் பொருள் உதவிகளும் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். நல்லது செய்யும் பொழுது பாராட்டி இருக்கிறீர்கள். ஏதேனும் தடுமாறி சென்ற நேரங்களில் பக்குவப்படுத்தி நல்ல வார்த்தைகளை சொல்லி என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். இறைமக்களாகிய நீங்கள் தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இப்பொழுது புனிதராகிவிட்டார். அவர் ஒரு சுற்றுமடலிலே சொல்லியிருப்பார், அது எனக்கு அடிக்கடி ஞாபகத்திற்கு வரும். திருச்சபையையும் நற்கருணையையும் பிரிக்க முடியாது. திருச்சபைனா யாரு? கட்டடம் கிடையாது. இங்கே தந்தை மகன் தூய ஆவி என்னும் அனுபவம் பெற்றவர்கள், கிறிஸ்தவர்கள் நான் சொல்ல மாட்டேன், தந்தை மகன் தூய ஆவி என்னும் அனுபவம் பெற்ற அனைவருமே திருச்சபையின் அங்கத்தினர். அந்த சார்பாக நற்கருணையையும் இங்கே கூடியிருக்கின்ற மக்களையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. நான் சொன்ன மாதிரி தனியாக பிரிச்சுட்டோம்னா அது ஒரு விளையாட்டு பொருள். இங்கே நடப்பது அங்கே சமுதாயத்தில் நிறைவேற வேண்டும். எனவே அந்த வகையில் உங்களோடு இணைந்து பணியாற்ற, உங்கள் இல்லங்களுக்கு வர, உங்களுக்காக ஜெபிக்க, உங்களிடமிருந்து நிறைய வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள ஆறு மாத காலம் எனக்கு கடவுளும் அன்னை மரியாளும் ஒரு பேருதவியாக இருந்தார்கள். நீங்களும் எனக்கு பக்கத்துணையாக இருந்தீர்கள். உங்கள் அனைவருக்குமே எனது உள்ளத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இங்கே உள்ள இளைஞர்கள் எல்லாருமே அந்த திருச்சபைக்குள்ளே வந்துடுவாங்க. இளைஞர்களும் எனக்கு பக்கத்துணையாக இருந்தார்கள். அனைவருக்குமே நன்றி, அனைத்திற்கும் நன்றி.
பாடல்கள் குழு இப்பொழுது தந்தை அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் வகையில் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார்கள். இப்பொழுது மரியாவின் சேனை தலைவி அவர்கள் இப்பொழுது தந்தை அவர்களுக்கு தங்கள் காணிக்கையை செலுத்துகின்றார்கள். பாடம்பாடியை சேர்ந்த அனைத்து மக்களும் ஒவ்வொருவராக நன்றி செலுத்துகின்றார்கள், நன்றியை செலுத்துகின்றார்கள்.
ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு, நாளைக்கு நாளைக்கு ஒரு பொங்கல் பூசை வைக்கலாமா? உங்களை தான் கேட்குற மக்கள். நாளைக்கு பொங்கல் பூசை வைக்கலாமா வேண்டாமா? எட்டு மணிக்கு சாயந்தரம் காலைல மரியாதை சேனை எங்கே இருக்கிறீங்க? ஏழரை மணிக்கு பூசை வைப்போம். பொங்கல் பூசை. இப்போ உட்காந்து பொங்கல் முடிஞ்சு போயிடும். அதனால நாளை காலைல ஏழரை மணிக்கு ஒரு பொங்கல் சிறப்பு திருப்பலி இருக்கு. ஏன் இப்போ வாங்க தெரியாது, ஜெயமாலை சொல்லுங்க.
திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் பங்குத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் பாவங்கள் மனந்திரும்ப வேண்டியும் உத்தரவின் கருத்து தேவைப்படும் ஆன்மாக்களுக்காகவும் மன்றாடுவோம்.
மறுபிறவி எங்களுடைய தோற்றமான வேண்டுகிறேன்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
இயேசுவின் மதுரமான திருஹൃதயமே, மரியாயின் மாற்ற சேவையே, புனித லூர்து அன்னையே, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.